செவல தாவு தாவுடா தாவு. திருட்டுத்தனமா ஏறி குச்சாடா குளிக்கிறியே. வாடா வா, உன்னை ஊரில் போய் காமிக்கிறேன் வா. இங்கே வாடி. அண்ணன் எவ்வளோ உடம்பா இருக்காங்க, அசால்ட்டாக போகிறாங்கடா. பேதியில் போவான் ஏன்டா டேய், அசால்ட்டாக போயிட்டாங்க அவங்க. நீ எல்லாம் ஒரு ஆள், வாடா வாடா. சூப்பர் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கிறங்க. அருமையான வீடியோ. சட்டி ஓட்டையாக இருக்குது, இதுக்கே நீங்கள் லைக் போடணும், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குதிரா,
நானும் ரொம்ப நேரமா அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
அதுக்கு தான் ட்ரை பண்ணுறியா? தாவுடா.
ஓ, ஒத்த காலு வேற நொண்டிங்கண்ணா.
பாருங்க, ஒரு வழியாக ஏறி குதிச்சுங்க. ஆட்களை பார்த்துக்கிறேங்க. ஒரு வழியாக ஏறி குதிச்சு உள்ளே போய் குளிச்சுட்டு வந்தாச்சு.
ஒண்ணுமே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கே? பாபநாசத்தில், பாபநாசம் தலையணையில். ஹாய்.
பீடி பிடிக்க.